نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: هن لباس لكم وأنتم لباس لهن. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிற அருட்கொடைகளிலேயே மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்னவென்று சொன்னால் குடும்பம் என்று சொல்லலாம். குர்ஆனிலே நீங்கள் எடுத்து பாருங்கள், உலகத்திலே இறைவன் படைத்திருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் குடும்பம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மனிதனுக்கும் இறைவன் குடும்பத்தை கொடுத்திருக்கிறான். அந்த குடும்பத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுவாள். முதலாவது காரணம் லி மாலிஹா, அவள் பணக்காரி, செல்வந்தர் அப்படின்ற காரணத்தினால திருமணம் செய்யப்படுவார்கள். இரண்டாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லி ஜமாலிஹா, அவள் அழகாக இருக்கிறாள் என்கிற காரணத்தினால் திருமணம் செய்யப்படுவார்கள். வலி தீனிஹா, அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவளினுடைய ஹசபிஹா, அவளுடைய நல்ல குடும்பம், அவருடைய வம்சாவளி நல்ல குடும்பத்தினுடைய பெண் என்பதனால் ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவாள். நான்காவதாக சொன்னார்கள், அவள் நல்ல மார்க்க பற்றுள்ள பெண் என்பதற்காக திருமணம் செய்யப்படுவாள். இந்த நான்கையும் சொல்லிவிட்டு பெருமானார் கடைசியிலே சொன்னார்கள், ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், நீங்கள் மார்க்க பற்றுள்ள பெண்ணையே பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துக்காகத்தான் இறைவன் நம்மை குடும்பத்தோடு படைத்திருக்கிறான். குடும்பத்தோடு இறைவன் வாழச் சொல்லியிருக்கிறான். அதுல இறைவன் சொல்கிற போது முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களோடு தஸ்குனு இலைஹா, மனைவியை படைத்ததற்கு காரணமாக இறைவன் சொல்வது நீங்கள் நிம்மதி அடையணுன்றதுக்காக தாங்க நான் படைச்சிருக்கிறேன் அல்லாஹ். கணவனை பொறுத்தவரையில் நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய அலுவல்களுக்கு அவன் மத்தியிலேயும் சிரமங்களுக்கு மத்தியிலேயும் செல்வங்களை சம்பாதித்து கொடுக்கிறான் மனைவிக்கு. ஆனால் அவன் சிரமங்களோடு வீட்டுக்கு வந்தால் என்னைக்காவது ஒரு மனைவி நல்ல வார்த்தையை பேசாம ஏதாவது கெட்டதாக பேசினால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்கள். வெளியிலும் கஷ்டம், வீட்டிலையும் கஷ்டம்னா அந்த கணவனினுடைய நிம்மதி போய்விடும். அதனால தான் அல்லாஹ் சொன்னா லி தஸ்குனு இலைஹா, அந்த பெண்ணை படைத்ததனுடைய நோக்கமே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கணும்னு தாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையை தான் முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்வோம். ஏன்னா நபிமார்களினுடைய வாழ்க்கை, நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தான் முன்மாதிரி இருக்கிறது என்று இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் சொல்லும்போது லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நாயகமே உங்களுடைய வாழ்க்கையில தான் நாயகமே நிறைய அழகான படிப்பினைகள் இருக்கிறது, அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு நிறைய சீரியல்களை பார்த்து இது போல நம்ம வாழணும்னு நினைக்கிறாங்க. நிறைய சினிமாக்களை பார்த்து இது போல நாம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவருக்கு நாம் ரசிகர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ரசிகர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு அவர் தேர்தலிலே வந்துவிட்டால் அவருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நினைத்து பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு சிறந்த தலைவர், சிறந்த கதாநாயகன் இந்த உலகத்திலே உண்டார். ஏன்னா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி படைச்சிட்டான்னு சொன்னா, அவர்களுடைய மனைவி இடத்திலே போய் கேட்பார்கள் சஹாபாக்கள், நாயகத்தினுடைய குணம் எப்படி இருக்கும்? அப்ப அவங்க சொன்ன ஒரே வார்த்தை கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நாயகத்தினுடைய வாழ்க்கை முழுவதுமே குர்ஆன் தான் சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வீட்டுல போய் உங்களுடைய கணவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, உங்களோடு அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறை எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா நமக்கு அனைவருக்குமே தெரியும் என்ன பதில் வரும் அப்படின்றது. அப்ப வாழ்க்கை வாழுகிற போது நபிமார்களினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இறைவன் முதல்ல யாரை நமக்கு படிப்பணியாக ஆக்குகிறான்? குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் நல்ல குடும்பம், நல்ல கணவன், நல்ல மனைவி என்பதற்கு முன்னுதாரணமாக இறைவன் சொல்கிற வாழ்க்கை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹலீலுல்லா, அல்லாஹ்வினுடைய நண்பர் என்ற பெயரை பெற்றார்கள் இல்லையா? அப்ப வீட்டுல அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொன்னா, நபி இப்ராஹிம் அவர்களே, உங்களுடைய மனைவியை கொண்டு போய் இந்த இடத்துல விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வனாந்தர பாலைவனத்தை இறைவன் காட்டுகிறான். அந்த பாலைவனத்திலே கொண்டு போய் தன்னுடைய மனைவியை இறைவனுக்காக, இறைவனுடைய உத்தரவுக்காக வேண்டி கொண்டு போய் அங்கு விடுகிறார்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். விட்டதற்கு பிறகு நம்முடைய மனைவியா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? யாருமே இல்லைங்க, ஒரு தண்ணி இல்லை, ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவனம். அப்படிப்பட்ட சுடக்கூடிய பாலைவனத்திலே மிருகங்கள் வரலாம், உயிர் ஆபத்துக்கள் ஏற்படலாம், உணவுக்கு கூட வழி இல்லாத ஒரு இடத்திலே விட்டார்கள். அப்ப அந்த மனைவி என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு அமரக பிஹாதா, நபி அவர்களே என்னை இப்படி விட்டுட்டு போறீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு இப்படி விட சொல்லி கட்டளையிட்டானா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. ஆமா அப்படின்னு அந்த நபி நஅம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? இதெல்லாம் யுதிஉனா, அப்படின்னா அல்லாஹ் எங்களை வீணடிக்க மாட்டான், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள் சகோதரர்களே, நம்முடைய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு தலை சாய்ப்பவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த கணவனுக்கு முன்னுதாரணம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுடைய மனைவிமார்கள் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு அணிகின்ற ஆடைகளை போன்றவர்கள். ட்ரெஸ் மாதிரின்னு அல்லாஹ் சொல்றாங்க. ட்ரெஸ் என்ன வேலையை செய்யும்? ரெண்டு வேலையை செய்யும். ஒண்ணு, உங்களை வெளியில இருக்கிறவங்களுக்கு அழகாக காட்டும். ரெண்டாவது, உங்களுடைய மானத்தை மறைக்கும். அப்ப ஒரு கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கணவனினுடைய ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய கணவன்மார்கள் செய்கிற தவறு என்னன்னா, ஒரு மனைவி ரூமுக்குள்ள எதை சொல்றாங்களோ அதை போய் தன்னுடைய தாயிடத்திலே சொல்லிவிடுகிறார்கள். அதனால ஏற்படுகிற சண்டைகள் ஏராளம். நிறைய ஒரு பெண் பாதுகாப்பாக தன்னுடைய கணவனை உணர வேண்டும். அந்த ஒரு பாதுகாப்பை யார் கொடுக்கணும்? ஒரு கணவன் கொடுக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது பெண்ணை பார்த்து நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா வரஹ்மத்தன் வ மவத்தா, பாசத்தோடும் அன்போடும் ஒரு ஆண் நடந்து கொள்ள வேண்டும் என்று கணவனை நான் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான். அப்ப கணவன் என்றாலே ஒரு ஆண் ஆதிக்கத்தோடு நடப்பவன் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய மனைவிமார்களிடத்திலே சிறந்தவன் என்கிற பெயர் எடுத்திருக்கிறேன். அதனால உங்கள யார் நல்லவர் தெரியுமா? ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களுடைய மனைவி கிட்ட நீங்க நல்ல பேர் எடுக்கணுங்க. அதுக்கு எப்படி எடுக்கிறது? சில நிறைய விஷயங்களை இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். முதல் விஷயம் சகிப்புத்தன்மை. ஏன்னா பெண்ணை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. ஒரு பெண்ணை அல்லாஹ் எப்படி தெரியுமா படைச்சிருக்கிறான்? குலிக்ன மின் அவங்க வளைந்த முதுகந்தண்டினால் இறைவன் படைத்திருக்கிறான். ஒரு வளைஞ்சு போன ஒரு கம்பிய நிமித்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அது எப்படிங்க சாத்தியமாகும்? அதனால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதை நீங்கள் அப்படியே வளைவோடு ஓட்டி சென்றால் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி பெறும். அதை நேராக்கணும் திருத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கசர்த்தஹா, அதை உடைச்சிட்டீங்க. அந்த பெண்ணினுடைய வளைவை என்று நான் குறிப்பிடுவது அந்த பெண்ணினுடைய குணத்தை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெண்ணை நீங்க உடைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னது அந்த பெண்ணுக்கு நீங்கள் தலாக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பெண் என்றாலே அவள் கோபப்படக்கூடியவள், அவள் நம்மை திட்டக்கூடியவள், அவள் எதற்குமே ஒரு நிதானமான ஒரு அமைப்போடு அவள் படைக்கப்படவில்லை. அப்ப அவங்கள்ட்ட நமக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு எதிர்பார்த்தா அது கணவனின் புறத்திலிருந்து ஏற்படுகிற தவறு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது இன்ன இப்ராஹிம் ஹலீமுன் அவ்வாஹுன் முனீபுன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, முதல்ல அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்றது ஹலீம், நல்ல சகிப்பு தன்மை உள்ளவர். இங்க ஆங்கிலத்திலே சொன்னால் செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடுகள் நிறைந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் தன்னுடைய நிலையை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு மாற மாட்டாங்க. அப்ப என்னதான் மனைவி கோபப்பட்டாலும் ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற அருட்கொடை இவள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய வரலாறு எடுத்து பாருங்க. ஒரு தடவை ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு இதே பிரச்சனைக்கு வருவார். வந்து சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட நம்முடைய மனைவி ரொம்ப ரொம்ப சத்தம் போடுறா, தாங்க முடியல, அதனால நம்ம போய் சொல்லலான்னு அவர் போவார். போனா அப்படியே நேர் ஆப்போசிட்டா உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுல இருந்து சத்தம் வந்துகிட்டு இருக்கும். இவர் என்ன செய்வார்? பாவம், நம்முடைய நிலைமையை சொல்ல வந்தா உமரினுடைய வீட்டிலே ரலியல்லாஹுடைய வீட்டிலே இப்படி ஒரு நிலைமை இருக்குதுன்னு அவர் திரும்பி போயிடுவார், எதுவுமே கேட்காம. அப்போ உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு கூப்பிடுவாங்களா அவரை, என்னப்பா வந்தையே எதுவுமே கேட்காம போறியே, என்ன காரணம்? சொன்னாரா அவரு, உமர் அவர்களே, நான் என்னுடைய வீட்டுல என்னுடைய மனைவி சத்தம் போடுறாங்க, கத்துறாங்க அப்படின்னு நிலைமை உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன், பார்த்தா உங்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்குது அப்படின்னு நான் போறேன் அப்படின்னா. அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, மனைவி கிட்ட நான் ஏன் தெரியுமா அமைதியா இருக்கிறேன்? அவள் என்னுடைய குழந்தைகளுக்கு தாயாக இருக்கிறாள், குழந்தைகளுக்கு அதவை ஒழுக்கத்தை சொல்லி தருகிறாள். நான் வெளியில போயிட்டேன்னா என்னுடைய வீட்டினுடைய பொருட்களை பாதுகாக்கிறாள்.
குறிப்பாக ஹராமை விட்டு என்னை தடுக்கிறாள். நீங்க எல்லாரும் மனசுல கை வைத்து சொல்லுங்கள், ஹராமான எண்ணங்கள் உங்களுடைய மனதிலே வந்தால், நீங்கள் ஹராமான செயலை செய்தால் நரகத்துக்கு போயிடுவீங்க. அந்த எண்ணத்தை விட்டு இறைவன் கொடுத்த ஒரு அருட்கொடை என்னன்னா மனைவி என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு. இந்த ஒரு காரணத்துக்காக அவ என்ன கத்தினாலும் என்ன சண்டை போட்டாலும் நான் அமைதி காக்கிறேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு எவ்வளவு கோபம் வரும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? உமர் ரலியல்லாஹுடைய கோபம் மிக கடுமையானது. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க பக்கத்துல யாராவது ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா உடனே நாயகமே வெட்டுவதற்கு வாள் எடுக்கக்கூடிய உமர், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க? மனைவி இடத்திலே மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி அஞ்சஷா என்கிற ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, ஒட்டகத்திலே நிறைய பெண்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக ஓட்டிக்கிட்டு போவாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்வார்கள், யா அஞ்சஷா ரித்தம்பில் கவாரீர். அஞ்சஷாவே, அஞ்சஷா அவர்களே, ஒட்டகத்தை கொஞ்சம் மிருதுவாக ஓட்டுங்கள், ஏன்னா உள்ள கண்ணாடி குவளைகள் அமர்ந்திருக்கிறது, உள்ள அமர்ந்திருக்கிறது பெண்கள் என்று சொல்லவில்லை கண்மணி நாயகம், கண்ணாடி பாட்டில்னு சொல்றாங்க. அப்ப ஒரு கண்ணாடி பாட்டில எப்படி ஒரு மனிதன் கையாள வேண்டுமோ அந்த மாதிரி ஒரு மனிதன் கையாண்டால் அவனுக்கு இன்பம் கிடைக்கும். அதை கரடுமுரடான எண்ணங்களோடும் அதை காயப்படுத்த வேண்டும் என்கிற குணங்களோடும் நாம் எதிர்கொள்வோம் என்று சொன்னால் அது உடைஞ்சு போயிடும். அப்ப கண்மணி நாயகம் எப்படி அதுகிட்ட நடந்துக்க சொல்றாங்க? மென்மையாகவும் மிருதுவாகவும் நடந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அவங்களுடைய மனைவிமார்கள்ட்ட கேட்கப்படுது. அப்ப ரசூலுல்லாஹ் வீட்டுல என்ன செய்வாங்க? வெளியில வந்தா தொழுகிறாங்க, பயான் பேசுறாங்க, வீட்டுல என்ன செய்வாங்க சொல்லுங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அப்படின்னு கேட்கப்படுதுங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கானபி மெஹனத்தி அஹ்லிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவிமார்களுக்கு வீட்டு வேலைகளை செய்து கொடுப்பார்கள். நல்லா காதுகளிலேயும் நம்முடைய உள்ளங்களிலேயும் பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆண்கள்னா ஒரு கெத்து, பெண்கள் என்று சொன்னாலே அவர்கள் நமக்கு கீழ் அடிமையாக படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை, கண்மணி நாயகம் அப்படி சொல்லவில்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் ஹைருக்கும் அஹ்லிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில சமயத்துல பெண்கள் எல்லாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு நிறைய கூடிட்டாங்களாம். என்னன்னு கேட்டா, நாயகமே லேசா அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க நாயகமே, ஆனா எங்களை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க நாயகமே, எங்களால வலி தாங்க முடியல நாயகமே அப்படின்னாங்களாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கத் தஇர்னன் நிசாஉ, பெண்கள் அதிகமா வந்துட்டாங்கப்பா எங்களுடைய வீட்டுக்கு, இனிமேல் யாரும் தயவு செய்து அடிக்கிறது வேலையை வச்சுக்காதீங்க. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களை யார் அல்லாஹ்விட்ட நல்லவர்னு கேட்டா மனைவி கிட்ட மிருதுவாக நடந்து கொள்ளக்கூடியவர், மனைவியிடத்திலே அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியை செல்ல பெயர் வைத்து அழைப்பார்கள். ஹுமைரா, செக்க சிவந்த சிறிய பெண்மணியே என்று அழைப்பார்கள். என்னைக்காவது உங்களுடைய மனைவியை செல்ல பெயரை வைத்து நீங்கள் அழைத்தது உண்டா? கண்மணி நாயகத்தினுடைய சுன்னத்து இது. அதே போல மனைவியை அவர்கள் துச்சமாக நினைக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பால் டம்ளரிலே குடித்தார்களோ, அதாவது நான் எந்த பால் டம்ளர்ல பால் குடிச்சேனோ அதே பால் டம்ளர்ல எந்த இடத்திலே நான் வாய் வைத்து குடித்தேனோ அதே இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். இதெல்லாம் மார்க்கம் சொல்லுகிற விஷயம். ஏன் இப்படி இந்த அளவுக்கு அந்த சஹாபி பெண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சொல்றாங்கன்னா, உங்களுடைய மனைவியை நீங்கள் அருவருப்பாக, அசிங்கமாக, நம்மை விட தாழ்ந்தவளாக என்னைக்கும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி இறங்குவதற்கு காரணமாக இருந்தது ஒரு பெண் தான். ஹஸரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாரினுடைய 40 வயதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலை மீது ஏறி சென்று அவர்கள் இறை தியானத்தில் ஈடுபடுகிற போது மலை மேல ஏறி சென்று சாப்பாடு கொடுப்பார்கள் கஷ்டப்பட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அது மட்டுமல்ல, வஹி இறங்குகிற முதல் நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 600 ரக்கைகளோடு வந்து முன்னாடி நின்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு திடீர்னு பதட்டம். மா அனபி காரின், அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே சொல்றாங்க ஓது ஓதுன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு ஸ்கூல்லையும் போய் படிக்கல, எந்த காலேஜில் போய் டிகிரி வாங்கல. ஆனா அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அனபி காரின், எனக்கு ஓத தெரியாதுங்க, என்ன போய் ஓதுங்க ஓதுங்கன்றீங்களே, எனக்கு ஓத தெரியாது அப்படின்ன உடனே ரெண்டு தடவை கட்டி அணைக்கிறார்கள், முசாஃபஹாவை போல முஆனகா செய்கிறார்கள். செய்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உள்ளத்திலே இறைவனுடைய அருள் அப்படியே பாய்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கிற சூராவை பெருமானாரினுடைய வாயிலிருந்து மளமளவென்று வருகிறது. அப்ப நடுங்கி விட்டார்கள். அப்ப வஹி இறங்கிருச்சு, அந்த ஜிப்ரீல் போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு நடுங்கிக்கிட்டே ரசூலுல்லாஹ் வராங்க வீட்டுக்கு. வந்தால் மனைவியிடத்திலே நடந்ததையெல்லாம் சொன்னால் அந்த மனைவி சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? நாயகமே, கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான் நாயகமே. ஏன்னா நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? இன்னகல தஸீலுர் ரஹ்ம, உறவுகளை ஆதரிக்கின்றீர்கள் நாயகமே. வத்தஸ்துகுல் ஹதீஸ, உண்மையை பேசுகிறீர்கள் நாயகமே. வத்தஹ்மீலுல் கல்ல, சிரமங்களை, அடுத்தவர்களுடைய சிரமங்களை உங்களுடைய சிரமமாக நினைத்து மற்றவர்களுடைய சிரமங்களை போக்குகிறீர்கள் நாயகமே. வத்துக்குரியுல் லைஃப, அதே போல விருந்தாளிகள் வந்தால் அவர்களை ஓடோடி சென்று உபசரிக்கிறீர்கள் நாயகமே.
துஐனு அலா நவாயிபில் ஹக்கி, யாருக்காவது உதவி என்று கேட்டால், யாருக்காவது உங்களுடைய சொந்தக்காரங்கள்ல ஏதாவது ஆபத்துன்னு வந்துட்டா உடனே முதல் ஆளா போய் நிற்கிறீங்க நாயகமே, அதனால அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான் நாயகமேன்னு சொன்னாங்க. அப்ப இந்த பெண்மணி மட்டும் அன்னைக்கு அச்சச்சோ என்னையா இப்படி ஆகி போச்சா, போச்சு, இறைவனுடைய கோபமும் இறைவனுடைய சாபமும் உன் மேல வந்துருச்சியா, அதனால தான் 600 ரக்கையோட ஒரு ஆள் அமுச்சு வச்சிருக்கான்னு சொல்லி பயம் பொறுத்தி இருந்தா இன்னைக்கு குர்ஆனை நம்ம ஓதி இருக்க முடியாது, ரசூலுல்லாஹினுடைய வசனங்களை நாம் கேட்டிருக்க முடியாது. அப்ப ஒரு பெண் எதற்காக இருக்கிறாள்? வீட்டுல நிம்மதி கொடுப்பதற்காக இருக்கிறாள். அப்ப அந்த பெண் எப்படி நிம்மதி தருவான்னா, நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை கொண்டு தான் ஒரு பெண் உங்களுக்கு நிம்மதி தருவாள். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் தன்னுடைய வீட்டு வேலைகளிலே மனைவி மக்களுக்கு துணையாக இருப்பார்கள். இருக்கின்ற போது திடீரென்று பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் யாருன்னே தெரியாத மாதிரி அப்படியே போயிடுவாங்களாம். அப்ப வீட்டு வேலைகளை செய்வார்கள் என்றது ஒரு விஷயம். இன்னொன்னு விஷயம் ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லும்போது அந்த பெண்மணிகள் சொல்வாங்க, அவங்களுடைய வேலையை அவங்களாகவே செய்வார்கள். தன்னுடைய ஆடை கிழிந்திருந்தால் நாயகம் தன்னுடைய ஆடைகளை தைப்பார்கள். தன்னுடைய செருப்பு கிழிந்திருந்தால் கூட அதை அவர்கள் தைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப தன்னுடைய வேலையை தானே செய்யணும். ஒரு தண்ணி வேணும்னா கூட ஏ ஹதீஜா இங்க வா அப்படின்னு ஆர்டர் போடக்கூடிய ஒரு குணத்தை ஒரு கணவன் வைத்திருந்தால் நம்ம என்ன ஒரு அடிமையா அப்படின்னு அந்த பெண்ணுடைய உள்ளத்திலே போய் சொருகிவிடும். அப்படி சொருகுகிற போது நமக்கு அந்த அன்பு கிடைக்காது. கண்மணி நாயகத்துடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். ஒரு போருக்கு சென்று விட்டு ரசூலுல்லாஹ் திரும்புகிறார்கள். திரும்புகிற போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய அந்த கழுத்திலே போட்டிருந்த மாலை காணாமல் போய்விட்டது. அப்ப படையையே காக்க வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை தேடுவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹுடைய மடியில படுத்திருப்பாங்க, தூங்கிட்டாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு கோபம். ஏன்னா எல்லா சஹாபாக்களும் என்ன செய்யறாங்க, என்ன உங்க மகன் இப்படி பண்ணிட்டாங்க, எல்லாரும் இப்ப தேடிக்கிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமேன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு எல்லா சஹாபாக்களும் பார்த்த உடனே இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் கையை இப்படி வச்சு குத்துறாங்க கையில. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய மடியிலே பெருமானார் படுத்திருக்கிறாங்க, அதனால என்னால அசையக்கூட முடியலன்றாங்க. அப்ப ஒரு பெண்ணினுடைய ஆசைகளையும் அவர்களுக்காக வேண்டி நேரங்கள் செலவிடுவதையும் கண்மணி நாயகத்தினுடைய சுன்னத்து. படையையே காக்க வச்சாங்கன்னா நம்ம இன்னைக்கு ஏதாவது பொருள் மனைவி கேட்டு விட்டால் அதை வாங்கி தருவதற்கு யோசிக்கின்றோம். திருமணத்தை பொறுத்தவரையிலே மார்க்க சட்ட கிதாபுகளிலே பதிவு செய்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய எப்படி தான் உண்ணுகிறானோ அதே உணவை மனைவிக்கு கொடுக்கணுங்க.
அதே மாதிரி தான் ஆடை உடுத்துகிறானோ அதே அளவுக்கு உண்டான ஆடையை மனைவிக்கு கொடுக்கணுங்க. அதே மாதிரி அவள் நீங்கள் எங்க இடத்திலே தங்குகிறீர்களோ அதே போன்ற ஒரு நல்ல இடத்திலே, பாதுகாப்பான ஒரு இடத்திலே மனைவி தங்க வைக்க வேண்டும். அவளினுடைய ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லற வாழ்க்கையினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு ஆண் திருமணம் செய்வதற்கு தகுதியானவன் அப்படின்றதுக்கு பொருள். அதனால தான் அல்லாஹ் சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டா எவ்வளவு நகை போட்டா நீங்க வந்து என்ன செய்வீங்க, என்னுடைய பையன் இவ்வளவுலாம் படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அப்ப டிகிரி காட்டுறது எதுக்குன்னா வரக்கூடிய பெண்ணிடத்திலிருந்து வசூல் பண்றதுக்காக ஒரு நிலைமை மாறிவிட்டது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஏன்னா இப்படி நம்ம வாங்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்முடைய துஆக்கள் அங்கீகாரம் செய்யப்படுவதில்லை. ஏன்னா ரசூலினுடைய வாழ்க்கைக்கு முற்றிலும் முரணாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு கணவர் எப்படி இருக்க வேண்டும்னு சொல்லும்போது மெச்சூரான ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். சொல்லும்போது ஆங்கிலத்திலே சொல்வார்கள், focusing on the how to be in the relationship. அதாவது ஒரு பெண்ணிடத்திலே நீங்கள் பழகுகிற போது ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக எல்லா விஷயத்தையுமே ஒரு குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பஅதி நிசாயிஹி ஃபஅர்சலத் இலைஹி இஹதா உம்மஹாத்துல் முஃமினீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவி வீட்டில் உட்கார்ந்திருக்காங்கங்க. அப்படி உட்கார்ந்திருக்கும் போது வேறொரு மனைவி என்ன செய்யறாங்க, ஏதோ தட்டுல ஏதோ கொடுத்து விடுறாங்க, பீங்கான் தட்டு. அது அந்த தட்டு என்ன செய்யுது, அந்த பெண்ணுடைய கைப்பட்டு கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு. உடைஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, வேற ஒரு பாத்திரத்தை இந்த அம்மா வீட்டில இருந்து எடுத்து அந்த அடிமைகிட்ட சொல்றாங்க ரசூலுல்லாஹ், உங்களுடைய தாய் என்னுடைய அந்த மனைவி யார் வீட்டில இருந்து நீங்க தட்டு கொண்டு வந்தீங்களோ அவங்க கொஞ்சம் கோபக்காரங்க, அதனால இந்த தட்டை இங்கே வச்சிருங்க, உடையாம ஒரு தட்டு தரேன், அந்த தட்டுல கொண்டு போய் அந்த அம்மாட்ட திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுங்கன்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி தானே இது. ஒரு பொருள் உடைஞ்சு போச்சு, ஆனா அந்த உடைஞ்ச பொருளை திருப்பி தன்னுடைய மனைவி இடத்துல கொடுத்து அனுப்பினால் அந்த மனைவி சத்தம் போடுவாங்கன்றதுக்காக வேண்டி, மனைவி வருத்தப்படுவார்கள் என்பதற்காக வேண்டி அந்த தட்டை இங்க மறைச்சிட்டு வேற ஒரு நல்ல தட்டை ரசூலுல்லாஹ் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த மனைவியினுடைய உள்ளம் நோக வைக்க கூடாது, அந்த மனைவி சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி. இன்னும் சில வரலாற்றில் எழுதுகிற போது ரசூலுல்லாஹ் எல்லா மனைவிகளையும் ஒரே இடத்துல வைக்கவில்லை. சில மனைவிகள் என்ன செஞ்சிருவாங்கன்னா கிராமப்புறங்களிலே வளர்ந்திருப்பார்கள். அதனால் அவர்களை கிராமப்புறங்களிலே போன்ற தோட்டங்களிலே வைத்து, தோட்ட துறவுகளிலே வைத்து அவர்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. அப்ப அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத ஒரு கணவன் ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டும். தன்னுடைய சம்பாத்தியங்கள் குறைவாக இருந்தாலும் அந்த குறைவான சம்பாத்தியத்திலே பரக்கத்து எப்போது வரும் என்று சொன்னால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருப்பதில் தான் பரக்கத்து இருக்கிறது. அதே மாதிரி சொல்லுவாங்க, மனைவியிடத்திலே முஹப்பத்து எப்படி இருக்க வேண்டும்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி ஒரு முஹப்பத்து யாருமே இருக்க முடியாதுன்னு அந்த மனைவி சொல்றாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரிடத்திலையும் முஹப்பத்தா நடந்துப்பாங்களாம். சொல்றாங்க, முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா லரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் கத்து பியதிஹி, ரசூலுல்லாஹ் ஒருபோதும் தன்னுடைய கையால ஒரு பெண்ணையோ ஒரு மனிதரையோ அடிச்சதே கிடையாதுங்கன்றாங்க. எனவே வல்ல ரஹ்மான் நாம் எதையெல்லாம் கேட்டோனோ அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்தல் புரிவானாக. ஒரு சுன்னத்தான வழிமுறையிலே ஒரு சிறந்த கணவனாகவும் ஒரு சிறந்த மனைவிகளை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இருக்கின்ற மனைவிகளையும் சாலிஹானவர்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.